கவிதை கணேசன் தொலைக்காட்சியை பார்த்துக் கொண்டிருக்கிறீர்கள். கவிதை கணேசன் தொலைக்காட்சியை பார்த்துக் கொண்டிருக்கிறீர்கள்.
தமிழே தமிழே வணக்கம், தாய் தமிழே எங்கள் முழக்கம். தமிழே தமிழே வணக்கம், செந்தமிழே தமிழரைய.
இந்த மாதிரியான தரவுகள் நமக்கு கிடைக்கும். அதே ஓமன் பகுதியில் பார்த்தோம்னா நம்ம ஊர்ல இருந்து நமக்கு வந்து என்ன கிடைக்கிறது என்றால் அங்கே மூன்று பானைகள் நிறையாக நிரப்பப்பட்ட மிளகு கிடைக்கிறது. அப்போ அந்த மிளகு மட்டும் கிடைக்கல, அந்த பானையினுடைய அடிப்பகுதியில் இருந்த இந்த ரிங் ஸ்டாண்ட் அப்படிம்போம். இப்போ கிராமத்துல அகழ்வாய்வு. ஒரு அகழ்வாய்வு என்பது என்ன அப்படின்னா தமிழனுடைய பண்பாட்டை ஒரு கண்ணாடி போல அப்படியே பிரதிபலிக்கக்கூடிய ஒரு விஷயம்தான் அகழ்வாய்வுகள் என்பது. அதனாலதான் அகழ்வாய்வு நடைபெறக்கூடிய இடங்கள்லாம் மாணவர்களாகி நீங்கள் போய் பார்க்கணும். அது ஏதோ அரசாங்கம் பண்றாங்க அப்படிலாம் கிடையாது, புரியுங்களா? நீங்க ஒரு இடத்த கண்டுபிடிக்கணும். உங்களுக்கு தெரியும், புறநானூறு புறநானூறுல பார்த்தோம்னா முதுமக்கள் தாழியை பற்றி நிறைய இருக்கு. இடுதல் சுடுதல் கிடத்த நிறைய பதிவுகள் வந்து இலக்கியத்தில் இருக்கு. மணிமேகலையிலையும் நமக்கு சுடுகாடை பற்றிய பதிவுகள் இருக்கு, இடுகாட்டை பற்றிய பதிவு. பழங்கால மனிதர்களை தேடணும் அப்படின்னு எங்க போவோம்? மலை, மலை சார்ந்த இடம், குகை, புரியுங்களா? குகைகள்ல தான் மனிதன் வாழ்ந்த பண்டைய கால ஓவியங்கள் கிடைக்கின்றன, புரியுங்களா? அப்போ முதல்ல மனிதன் எங்க முக்கியமான சிறப்பு என்னன்னா குதிரை, புரியுங்களா? பிம்பேட்கா ஓவியத்துல குதிரை இருக்கு, குதிரை உருவம் இருக்கு, குதிரையை சவாரி பண்றார், குதிரையை பயன்படுத்தி இருக்கிறார். அப்ப குதிரைங்கிற ஒரு விஷயம் கிட்டத்தட்ட பதினையாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி இந்தியா ஒரு பெண் வந்து புதைக்கப்பட்டிருக்கிறார். அவர் புதைக்கப்பட்ட அந்த பெண்மணியினுடைய தலையில் பின்னப்பட்டிருந்த பின்னலினுடைய வயது எட்டாயிரம் ஆண்டு. இப்ப நீங்க எப்படி பின்னுறீங்களோ அதே மாதிரிதான் அந்த பின்னல், புரியுங்களா? அப்போ ஒரு சாதாரண ஒரு பின்னல் அங்க ஆரம்பித்த அந்த பின்னல் பின்னாடி கிரேக்கத்துக்குள்ள வருது. கிரேக்கத்துல இருந்து பின்னாடி வந்து பார்த்தோம்னா அது பார்த்தோம்னா ரோமாபுரிக்கு வருது. ரோமானியர்கள் பயன்படுத்திய பிறகு அது எகிப்துக்குள்ள வருது. எகிப்துக்குள்ள வந்தது சுமேரியா மக்கள் பயன்படுத்துறாங்க பெண்கள். சுமேரியா பெண்கள் பயன்படுத்திய பிறகு சிந்து சமவெளி நாகரிகத்தில் கிடைத்த இந்த டான்சிங் கேர்ள், புரியுங்களா? செம்பு செப்புல செப்பு திருமேனியில் இருந்த ஒரு டான்சிங் கேர்ள், அந்த பெண்மணியினுடைய சிகை அலங்காரமும் அந்த பின்னல். அதுக்கு பிறகு பார்த்தோம்னாக்கா ராஜஸ்தான்ல வந்து கிடைத்த ஒரு யமுனை யமுனா காடு, யமுனா காடஸ், யமுனா அப்படிங்கிற பெண் கடவுளுடைய சிற்பம் வந்து கிடைக்குது கிபி ஏழாம் நூற்றாண்டு. அது இப்போ வந்து பார்த்தோன்னா டெல்லி நேஷனல் மியூசியத்தில் இருக்கு. அது யார் வேணாலும் போய் பார்க்கலாம். அந்த மியூசியத்தில் இருக்கக்கூடிய அந்த யமுனா காடஸுக்கு அந்த பின்னல் இருக்கு. அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னா அதுக்கு முன்னாடி சுங்கர்கள் பயன்படுத்திருக்காங்க கிமு மூன்றாம் நூற்றாண்டுல. அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னா மௌரியர் காலத்திலையும் அது வருது. இப்படியே வளர்ந்து வளர்ந்து அந்த கலையானது தமிழ்நாட்டுக்குள்ள எப்ப வந்ததுன்னா ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி.
நினைச்சு பாருங்க, ஒரு சாதாரண ஒரு பின்னல் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு பின்னாடி நீண்ட நெடிய எவ்வளவு பெரிய வரலாறு அது பின்னாடி இருக்கு பாருங்க. இந்த பின்னலை பற்றிய சங்க இலக்கியங்கள் ஐங்குறு நூறுல இருக்கு. இதே பின்னலை பற்றி பெருங்கதையிலையும் வருது, புரியுங்களா? அப்போ ஒரு பின்னல் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு பின்னாடி இவ்வளவு பெரிய நீண்ட நெடிய வரலாறு நம்மகிட்ட இருக்கு. நம்ம எல்லாமே பயன்படுத்துறோம் ஜிமிக்கி. அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா டைட்டானிக்னு சொல்லுவோம், புரியுங்களா? பெண்கள் பயன்படுத்தக்கூடிய காதணிகள்ல ஸ்க்ரூ டைப் இருந்ததுன்னா அது நம்மளோடது. கொக்கி ஊக்கு டைப்.
மரியாதையினை ஏற்றுக்கொண்ட ஐயா அவர்களுக்கு நாங்கள் நன்றியினை சொல்லிக் கொள்கிறோம். ஐயா அவர்களுக்கு தமிழ் தேனி என்கிற விருதை நாம் வழங்கி சிறப்பிக்கின்றோம்.
வேலு. ஏ நான் வீடியோ எடுக்கிறேன்டா வேலு. இப்படி வா, மறைக்காத.
தமிழ் தேனி என்கிற விருது வழங்கப்படுகிறது. இணைய வழியாக உலகம் முழுவதும் சுற்றி வருகிற இளம் இளம் எழுத்தாளர், இளமையாகவே எப்போதுமே இருக்கக்கூடியவர், அனைத்து நிகழ்ச்சிகளையும் தானாகவே நின்று நடத்தக்கூடிய மிகப்பெரிய ஒரு ஆளுமை, பசுமை நாயகன் என்கிற விருது பெற்றிருக்கிறார். பசுமை விரு முதன்மையாளர் என்கிற விருதையும் பெற்று கௌரவமாக இந்த இடத்திலே நிற்கக்கூடிய தமிழ்ச்செம்மல் கவிதை கணேசன் ஐயா அவர்களுக்கு அன்னை தெரசா கல்லூரி வாழ்த்தி வணங்குகிறது. ஐயா அவர்களை ஒரு சில நிமிடங்கள் பேசும்படியாக அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
மச்சான் டேய் கொஞ்சம் தள்ளி போடா, வழி கை இடிக்குதுடா.
தமிழ் வாழ்க. அனைவருக்கும் வணக்கம். வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம். நன்றி. அன்னை தெரசா கலை மற்றும் அறிவியல் கல்லூரி, தமிழ்நாடு தமிழ்ச்சங்கம் இணைந்து நடத்துகின்ற இந்த தேசிய விழாவிலே கலந்து கொண்டிருக்கின்ற உங்கள் அனைவரையும் நான் முதலில் வணங்குகின்றேன். ஐயா முதல்வர் ஐயாவினுடைய தயவிலே உங்களுடைய தமிழ்துறை அம்மா ஹேமலதா அவருடைய முன்னிலையிலே எங்களுடைய தமிழ்நாடு தமிழ்ச்சங்கமும் உங்களுடைய கல்லூரியும் பல்வேறு ஊர்களிலிருந்து கல்லூரியிலிருந்து வந்த பேராசிரியர் பெருமக்கள் இங்கே உங்கள் முன் அமர்ந்திருக்கின்றார்கள். அவர்களெல்லாம் நான் வணங்கி உங்களோடு ஒரு சிறு கருத்துரையாடலோடு உங்களுடைய வாழ்த்தைகளை தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன். தமிழ் வாழ்க. தொல்காப்பியரின் தொன்மை தமிழே, அவ்வை பிராட்டியின் அருந்தமிழே, வள்ளுவரின் வண்ணத்தமிழே, நக்கீரர் வளர்த்த மதுரை தமிழே, இளங்கோ அடிகளின் இனிய தமிழே, கபிலர் கண்ட காவிய தமிழே, கம்ப நாட்டாரின் காப்பு தமிழே, அப்பர் சுந்தரரின் அழகு தமிழே, ஞான சம்பந்தரின் ஞானத்தமிழே, வள்ளல் பெருமானின் வசனத்தமிழே, பாரதியாரின் புரட்சி தமிழே, கண்ணதாசனின் கண்ணல் தமிழே, வைரமுத்துவின் கரிசலின் கன்னித்தமிழே, கோவை செம்மொழி மாநாட்டில் என்னை சிறக்கச் செய்தவளே, உலக சாதனைகளை தமிழில் பத்தினை என்னை படைக்கச் செய்தவளே, குமரிகண்டத்தில் உதித்து குவலயம் பறவைகளே, கற்போருக்கு இளமை தருகின்ற கன்னி தமிழே, இனியவளே, இலக்கணம் நிறைந்தவளே, ஈடிலா மொழிவளத்தை தன்னிடம் கொண்டவளே, ஊருலகில் ஊற்றெடுக்கும் எல்லையிலா ஏற்றமோடு எண்ணங்களை எடுத்து எம்ப ஏற்றமிகு சொல்வனமோடு உள்புகழ் கொண்டவளே, ஓதாது உணர்விக்கும் அவ்வை போல் அன்னையவளே, உன்னை வணங்குகின்றேன், உன்னடி பணிகின்றேன், உன்புகழ் பாடுகின்றேன், நின்னை சேர்ந்தது நின்னால் நிகரில்லா புகழடைந்தேன். தமிழ் வளர்ப்போம், தமிழாய் வளர்வோம், தாய் தமிழே உன்னை பணிவோம், தமிழ் வாழ்க. தமிழிலே படித்த நம்முடைய அண்ணாதுரை முதல் சந்திரன் ராக்கெட்ல விட்டார். இரண்டாவது சிவன் இரண்டாவது சந்திரனுக்கு ராக்கெட் அனுப்பினார். மூன்றாவது விழுப்புரம் வீரமுத்து மூன்றாவது சந்திரனுக்கு ராக்கெட்டை அனுப்பி வெற்றிகரமாக செயல்படுத்தினார். எனவே தமிழை படிப்பதனால் உங்களுக்கு வேலை கிடைக்காது என்று பொய் பிரச்சாரம் செய்கின்ற அந்த சொல்லை நம்ப வேண்டாம் என்று கூறி, நாம் நம்முடைய தாய்மொழியை எந்த அளவிற்கு நேசிக்கின்றோமோ அந்த அளவிற்கு நாம் உயரலாம். சைனாக்காரன் சைனாவை படிக்கிறான், ரஷ்யாக்காரன் ரஷ்ய மொழியில படிக்கிறான், ஜப்பான்காரன் ஜப்பான் மொழியில படிக்கிறான், பிரெஞ்சுக்காரன் பிரெஞ்சில் படிக்கிறான், ஜெர்மன்காரன் ஜெர்மன் படிக்கிறான். ஆனால் தமிழ்நாட்டில் மட்டும்தான் ஆங்கிலத்தின் மோகத்தினை இன்னும் முன்னூறு ஆண்டு காலம் அவர்கள் ஆண்ட மோகத்தினை இன்றும் நாம் கடைபிடித்துக் கொண்டு வருகின்றோம். உங்களை படிக்க வேண்டாம் என்று சொல்லவில்லை. உங்களுக்கு உலக மொழி ஆங்கில மொழி ஒன்று தெரிய வேண்டும், இந்திய அளவில் ஒரு மொழி தெரிய வேண்டும். தாய்மொழி தமிழை நாம் உலகெல்லாம் வளர்க்க வேண்டும். அந்த வகையில் எனக்கு உலக தமிழ் செம்மொழி மாநாட்டுக்கு செல்ல வாய்ப்பு கிடைத்தது. அதே போல் இங்கிலாந்து பிரதமரோடு கொரோனா காலத்தில் உலகத்தில் பத்து பேரை தேர்ந்தெடுத்தார்கள் பேசுவதற்கு. என்னோடு உலகத்தமிழ் செம்மொழி மாநாட்டுக்கு வந்த லண்டன் சிவாப்பிள்ளை என்னுடைய பெயரை இந்தியாவிலிருந்து அவரோடு பேசுவதற்கு எனக்கு வாய்ப்பு கொடுத்தார்கள். அந்த வகையில் பத்து நிமிடம் பிரிட்டிஷ் பிரைம் மினிஸ்டர் பேசிய ஒரு கூட்டத்தில் பேசக்கூடிய வாய்ப்பு எனக்கு தமிழிலே உலகத்தில் தமிழை வளர்ப்பது எப்படி என்று நான் கேட்டேன்.
அந்த வகையிலே நீங்கள் எல்லாம் வருங்காலத்தில் மிகப்பெரிய ஒரு தமிழறிஞர்களாக வர வேண்டும். ஐயா அவர்கள் கூறினார்கள், கல்வெட்டுகளை படிப்பதற்கும் ஓலைச்சுவடியை படிப்பதற்கும் ஆள் இல்லை என்று கூறுகிறார்கள், வேலை வாய்ப்பு காத்திருக்கிறது என்று கூறுகிறார்கள். அந்த வகையிலே தமிழர்களாகிய சுந்தர் பிச்சையை பாருங்கள், எவ்வளவு பெரிய உயர்ந்த ஸ்தானத்தில் இருக்கிறார். இன்னைக்கு அமரப்ப அமெரிக்காவை ஆளக்கூடிய அளவில் நம்முடைய ஹாரிஸ் இருக்கிறார், கமலா ஹாரிஸ் இருக்கிறார். ஆகவே தமிழ் உலகில் முதலில் தோன்றிய மொழி. ஆகவே நீங்கள் அனைவரும் நம்முடைய தமிழ்நாட்டை உயர்த்துவது போல் தமிழ்நாட்டில் தமிழை வளர்த்த முயற்சி செய்வது போல இன்றைக்கு இலங்கை தமிழர்கள் நூற்றி தொண்ணூத்தி ஐந்து நாடுகளில் தமிழ் வளர்த்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள்தான் முன்னிலையில் இருக்கிறார்கள். அந்த அளவில் அவர்கள் ஒரு இலங்கையர்கள் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் தமிழ்நாட்டிலிருந்து நீங்கள் எல்லாம் மிகப்பெரிய தமிழர்களாக வாழ வேண்டும் என்று வாழ்த்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இன்றைக்கு நாம் மிக சிறப்பானது ஒரு திருத்தலமாக திகழக்கூடிய இந்த திருக்கழுக்குன்றம் திரு திருப்புண்ணிய பூமியாக இருக்கக்கூடிய இந்த இடத்துல ஒரு அழகான நிகழ்ச்சியிலே, ஒரு நிறைவான நிகழ்ச்சியிலே, ஒரு வரலாற்று சிறப்புமிக்க நிகழ்ச்சியிலே உங்களோடு இணைவதிலே மிக அகமகிழ்கின்றேன். இந்த நிகழ்விற்காக என்னை அழைத்து அன்பு பாராட்டி கொண்டிருக்கக்கூடிய இந்த நிகழ்வினை சீரும் செம்மையாக நிகழ்த்தி கொண்டிருக்கக்கூடிய இந்த கல்லூரியினுடைய பேரன்பிற்குரிய முதல்வர் அவர்களுக்கும், கல்லூரியினுடைய செயலர் அவர்களுக்கும், தமிழ்துறையினுடைய தலைவர் பேரன்பிற்குரிய தோழமை அவர்கள் உள்ளிட்ட அவர்களுடைய அணியினர் அத்தனை பேருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியும் வணக்கமும் மாணவ கண்மணிகளுக்கு வாழ்த்தும். வாழ்ந்திருந்தால் பாதகம் இல்லை. இதெல்லாம் உங்களுக்கு கொஞ்சம் பழைய பாட்டா இருக்கும். ரொம்ப பழைய பாட்டுங்கிறீங்களா? தெரியும். ஆனால் ஒரு பண்பாடு என்பது குறிப்பாக இன்றைக்கு ஏன் இந்த தலைப்பை இங்கே தேர்ந்தெடுக்க வேண்டும், இங்கே நிகழ்த்த வேண்டும் என்கிற கேள்வி இருக்கிறது. இங்கே பல்வேறு சிறப்பிற்குரிய ஆய்வாளர்கள், சிந்தனையாளர்கள், சான்றோர்கள் எல்லாம் இங்கே அழைக்கப்பட்டிருக்கிறார்கள். பல்வேறு சிந்தனைகளை காலையிலிருந்து உங்களுக்கு குவித்துக் கொண்டிருக்கிறார்கள். இதெல்லாம் பத்தாதுன்னு தமிழக அரசின் மூலமாக இது பாடத்திட்டமாக உங்களுக்கே வைக்கப்பட்டிருக்கிறது. மிகப்பெரிய அளவில் தமிழ் படிக்கிற மாணவர்களே படிக்க மயங்குற தயங்குற அந்த வரலாற்று சிறப்புமிக்க நிகழ்வுகளினுடைய அந்த பாடத்திட்டத்தை சாதாரணமான பகுதி ஒன் படிக்கிற மாணவர்களுக்கும் படித்தே ஆக வேண்டும் என்று வைத்திருக்கிறார்கள் என்று சொன்னால் என்ன காரணமாக என்று நான் பலமுறை சிந்தித்தேன். பலர் அதை வெறுத்தார்கள், நான் மட்டும் சிரித்தேன். ஏன்னா நிச்சயமா உங்களுக்கு தெரியணும், எந்தையும் தாயும் மகிழ்ந்து குழாவி இருந்தது இந்நாடே, அதன் முந்தையர் ஆயிரம் ஆண்டுகள் வாழ்ந்து முடிந்ததும் இந்நாடே, அவர் சிந்தையில் ஆயிரம் எண்ணம் வளர்ந்து சிறந்ததும் இந்நாடே, இதை வந்தனை கூறி மகிழ்ந்து என் அப்படியே புலகாங்கிதம் அடைந்து பாரதி போற்றுகிற அந்த பண்பாடு என்று சொல்லுகிற அந்த நிகழ்வு அல்லது பல்வேறு சிறப்பு இங்க இந்நேரம் ஐயெல்லாம் எடுத்து சொல்லிட்டு இருந்தாங்கல்ல, என்னென்ன பெருமையெல்லாம் நம்மிடத்துல இருக்கிறது, எதையெல்லாம் நாம் கொண்டு வந்து வைத்திருக்கிறோம். என்ன வளம் இல்லை இந்த திருநாட்டில் என்று கேட்டார்கள். எந்த விதமான துறை துறை எந்த துறையும் எல்லா துறையும் நம்ம வச்சு இருக்கிறது என்று சொன்னால் இளைய தலைமுறைகளாக இருக்கிற உங்களிடத்தில் தான் இருக்கிறது. தாங்க பண்பாடு பண்பாடுன்னு சொல்லிட்டு இருக்கீங்களே, எதை தான் பண்பாடுன்னு சொல்ல போறீங்க? முத்தம் என்கிற சொல், ஏன்னா இங்க இளைஞர்களா இருக்கீங்க, எல்லாம் குழந்தைங்களா இருக்கீங்க. முத்தம் என்கிற சொல் காமத்தில் சேர்ந்ததாக சொல்லப்பட்டு கொண்டிருக்கிறது. ஆனால் சமீப காலத்திலே வாழ்ந்து மறைந்த முத்துக்குமார் கவிஞர் அவர்கள் பதிவு செய்தார், முத்தம் என்பது பெண் குழந்தைகளை பெற்ற அப்பாக்களுக்கு தான் தெரியும், அது காமத்தில் சேராது என்று. ஆனாலும் அதற்கென்று ஒரு பண்பாடு இருக்கிறது இல்லையா? பழைய கவிஞனாக பேசப்படுகிற பட்டுக்கோட்டை தன்னுடைய பாடலில் கூட, தன்னுடைய கவிதையில் கூட முத்தம் என்கிற சொல்லை பயன்படுத்தாமல் கவிதை எழுதியிருக்கிறார். ஒரு குழந்தையை பற்றி எழுதுகிற பொழுதும் நமக்கு இப்ப தீபாவளி நமக்கு
என்னப்பா பேட்டரி காலி,
நமக்கு இப்பொழுது தீபாவளி வரப்போகிறது.
பேட்டரி காலிடா.
தீபாவளி வரப்போகிறது. தீபாவளிக்காக கொண்டாடி மகிழ்கிற பழைய பாடல்களிலே ஒன்றாக உன்னை கண்டு நானாடுகிறார்.
தீபாவளி
பக்கத்திலே வாடா கன்னத்தில் ஒன்று கனிவாக தாடா என்று எழுதினாரே தவிர முத்தம் என்கிற சொல்லை அவர் பயன்படுத்தவே இல்லை அவருடைய அந்த கவிதையிலே என்று வருகிற பொழுது எத்தகைய உயர்ந்த பண்பாடு.
தீபாவளி ஆஃபர் காட்டலாமா அவங்ககிட்ட? டேய், தீபாவளி ஆஃபர் காட்டலாமாடா அவங்ககிட்ட? ஆன்டி ஜூம் பண்றா அவங்களது அது ஆ
ஒரு பொம்பளை பிள்ளைங்கள்லாம் இப்படித்தான் பழக்கம், ஆண் குழந்தைகள் இப்படித்தான் வளர வேண்டும். இன்னைக்கு எல்லாம் மாறிடுச்சுங்க.
கட் பண்றா டேய், வீடியோ டெலிட் பண்றா.
இப்ப வந்து இதெல்லாம் சொல்லிட்டு இருக்கீங்களேம்மா நீங்க, இதெல்லாம் நியாயமானு முறைக்கிறாங்க சில பிள்ளைங்க.
அவர் செல்லுடா, தொப்பி தாத்தா செல்லு, தொப்பி தாத்தா செல்லு அவருதுடா.
ஐயா வந்து வேற பெண்கள் எல்லாம் ஏதோ பெண்பாடு கல்லிருக்கும் மலர்க்கும் இந்த ஜானகியை கலந்த காதல் உள்ளிருக்கும் எனக்கு
எப்ப இதாடா
இந்த காப்பேற்பட்ட பெண்கள் பெண்கள் சூடா கரண்டியால போடுவோம் நாங்க அப்பப்போ, அவ்வளவுதான். தேவைப்பட்டா போட வேண்டியதுதானே இருக்கு. அதனால் இப்படிப்பட்ட சூழல் அங்கே அத்தகைய ஒரு பெண்ணை கவர்ந்த சிந்தனை எல்லாரும் உடம்பில் ஒருவேளை ஒட்டி கருதி அம்மினை விடல் அப்படியே தடவி கொடுத்துச்சு அம்பு போய், ஏன்னா அது உடம்புல பற்றக்கூடாது.
மச்சான் ஒன்னே தேவை. பார்க்கல போயிட்டு
அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான பாடல் பண்பாடு பேசப்படுகிற இடம். அதே கம்பராமாயண செய்திகளை மேத்தா அவர்கள் கொண்டு வந்து சில கவிதைகளாக்கி கம்பன் கவியரங்கில் கொடுத்திருக்கார்.
பக்கத்துல கையை போட்டுடா.
அவர் சில வித்தியாசமான சிந்தனைகளை பதிவு செஞ்சிருப்பார். அதே பண்பாடு நாளுக்கு நாள் மாறிக்கிறது. நீங்க பழைய பாட்டு அதையும் இருக்கு.
அப்படியே ரொட்டேட் பின்னாடிலாம் எடு.
நாளுக்கு நாள் நாகரீகம் மாறிடும் போது கொஞ்சம் நாமளும் தான் மாறிக்கிட்டா அதுல தப்பேது கேட்கலாம்.
ஏய் பாட்டு பாடுறாங்கடா.
அதனால என்னன்னா நிறைய மாற்றங்கள் இருக்கலாம், ஆனால் அடிப்படையான மாற்றங்களை மாற்றிவிட முடியாது.
ஏறு ஏறு எப்படி எப்படி
அதை மாற்றிடாதீங்க அப்படிங்கிறத சொல்றதுக்கு பழந்தமிழை எப்படிப்பட்ட சிறப்புகளை உடையவர்களாக வாழ்ந்திருக்கிறார்கள் என்பதை சொல்வதற்குத்தான் இந்த பாடல்கள் வைக்கப்பட்டிருக்கிறது, இந்த அரங்குகள் நிகழ்த்தப்பட்டுக் கொண்டிருக்கிறது.
ஏய் என் மூஞ்சி திருடா. ரொட்டேட் இந்தா அவர்கிட்ட ஊத்துரு.
மேத்தா எழுதுறாரு, சூர்பனகை மேல என்னங்க உங்களுக்கு கோபம், ஏங்க அவளை திட்டுறீங்க, அவ நல்ல பொண்ணுதான், ஏன் திட்டுறீங்க?
சார் இப்படி இப்படி வாய்ஸ் கேடு.
ஏன் ஒரு முத்தத்தை வரவழைக்க முடியாததால் ஒரு யுத்தத்தை வரவழைத்தவள் என்று எழுதுறார்.
என் மூஞ்சும் தெரியல, வேணாம். மூஞ்சும் தெரியல.
அப்படின்னு ஆனா இன்னொரு செய்தி பதிவு செய்கிறார். அவன் மேல எனக்கு தப்பு இருக்கு. இப்பதான் ஐயா அங்க பா பாட்டு சொல்லிட்டு போனார். அவனுடைய அழகு இருக்கிறதே எப்பேற்பட்ட அழகு தெரியுமா? ஐயா பதிவு செஞ்சாங்க. ராவணனுடைய அழகு எதை பார்த்தாலும் மயங்கக்கூடிய அழகு. அப்படிப்பட்ட அவனுடைய அழகில் நான் மயங்கியதில் குற்றம் என்ன? என் மேல என்னங்க தப்பு இருக்கு? இந்த ராவணன் மேல என்ன குற்றம் இருக்கு? எல்லா ஒரு பெண்ணினுடைய கற்பு நிலை தெரியாத பெண் என்று சொல்லுகிற பொழுது அவள் இருந்த மண்ணிலை மாறாமல் கொண்டு சென்றான் ராமன் ராவணன் என்று எழுதுகிற சீதையினுடைய அந்த அன்பு நிலை, அவளுடைய பண்பு நிலை மாறாமல் பதிவு செய்யப்பட்ட, ஏன் இன்னைக்கு ராமாயணம் அதிகமா பேசப்பட்டதுன்னா அதுக்காக தான். இது மட்டும் கிடையாது, இன்னும் சுற்றி இருக்கிற எத்தனை காவியங்களையும் கதைகளையும் எடுத்து படித்தாலும் அவைகளெல்லாம் உங்களுக்கு வாழ்வில் நீங்கள் எத்தகைய வழிமுறைகளை கற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்லித் தரக்கூடிய பண்பினை உடையவைகளாக இருக்கின்றன. ஆகவே இதை நாம் பண்பின் இலக்கணம் அமைந்த ஒரு நிகழ்வாக பார்க்க வேண்டியிருக்கிறது, நாடாக பார்க்க வேண்டியிருக்கிறது, மண்ணாக பார்க்க வேண்டியிருக்கிறது. அதெல்லாம் நீங்க தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்கு தான் இந்த அற்புதமான நிகழ்வை ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். வள்ளுவ பெருந்தகை சொன்னது போல கற்க கசடர கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக அப்படின்னு வரிசையா திருக்குறள் சொல்றது கிடையாது. தெரிந்து கொண்டவற்றை வாழ்க்கை
நம்முடைய சால்வை அணிவித்துக் கொண்டிருக்கிற தமிழ்ச்செம்மல் ஐயா அவர்களுக்கு நன்றி. இப்போது நம்முடைய தமிழ்நாடு தமிழ் சங்கத்தின் சார்பாக தமிழ் தமிழ்ச்சங்க ஆலோசகர் மதிப்புக்குரிய கவிதை கணேசன் ஐயா அவர்கள் இப்போது சிறப்பு செய்து கொண்டிருக்கிறார். ஐயா அவர்களுக்கு மனம் நிறைந்த நன்றியை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்ததாக வாணி அம்மா அவர்களை அன்புடன் அழைக்கிறோம்.
அவன்
இந்த உரை
செங்கல்பட்டு, அதாவது கழுகு மேல பறந்துட்டு இருக்குமா. இங்க இருக்க ஊர் பேரு திருக்கழுக்குன்றம்னு பேரு. உங்க ஊர் பேர் தெரிஞ்சுக்குவீங்கிறதுக்காக சொல்றேன். செங்கன் பட்டம். அந்த கழுகுக்கு உணவு வைப்பாங்களாம், அதை எங்க சுத்திட்டு இருந்தாலும் அதை வந்து சாப்பிட்டுட்டு போகுமா. அதுக்கப்புறம் தான் அங்க வந்து உச்சிக்கால பூஜை முடிப்பாங்களாம். அப்படிப்பட்ட ஊர். நாங்க எங்கெங்கெல்லாம் இருந்து இந்த ஊரை தேர்ந்தெடுத்து நாங்க இங்க வந்திருக்கோம் அப்படின்னா அது சாதாரண விஷயம் இல்லை. இப்படிப்பட்ட இந்த ஊர்ல மங்களமாக வீற்றிருக்கிறீர்கள் என்றால் அது மிகையாகாது. அதுவும் அன்னை தெரசா கல்லூரி. அதில் மலராக கமலக்கண்ணன் ஐயா முதல்வராக தொண்டாற்றி கொண்டிருக்கின்றார். அவருக்கு மொட்டாக அவருக்கு மொட்டாக ஹேமலதா அவர்கள் இருக்கின்றார்கள். பெண்களாக நீங்களோ தோட்டமாக காட்சியளிக்கிறீர்கள். ஆண்கள் நீங்கள்லாம் அவர்களுக்கு வேலியாக இருக்கிறீர்கள். இதற்கு நாங்கள்லாம் இதற்கு நாங்கள் எல்லாம் தேனீக்களாக இருப்பதால் இங்குள்ள உங்களுக்கு தேனை உறிஞ்சி இனிமையை தருவதற்காக இங்கே வந்திருக்கின்றோம். இது ஒரு அரிய வாய்ப்பு. மொழியை பத்தி பேசினாங்க.
அவரே போதும் சொல்லிட்டாரா டேய்.
எல்லா தாய்மார்களும் கருவுற்றால்தான் தாயாவார்கள். அன்னை தெரசா ஆகிய கல்லூரி நிர்வாகத்திற்கும் அன்னை தெரசா போல செயல்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய தமிழ்துறை தலைவி அம்மா ஹேமலதா அம்மா அவர்களுக்கும் மற்றும் கல்லூரி நிர்வாகிகளுக்கும் சிறப்பு விருந்தினராக பங்கேற்றுக் கொண்டிருக்கக்கூடிய அனைத்து சான்றோர் பெருமக்களுக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்களை சொல்லி மாணவர்களுக்கு ஒரு சிறு தகவலை மட்டும் சொல்ல ஆசைப்படுகிறேன். கவிஞர் வைரமுத்து ஒரு அழகான ஒரு செய்தி சொல்வார். ஒரு உங்களை போல ஒரு இளைய வாலிபன், ஒரு இளைய பெண். அந்த பெண்ணு ரொம்ப அழகாக பெண் இருக்கு. அந்த பெண்ணு ரொம்ப அழகான பெண்ணாமா. அந்த பையன் சொல்றது, உன்னை பார்க்கும்போது ரொம்ப அழகா இருக்குது. ரெண்டு பேரும் ஒருவர் ஒருவர் காதலிக்கிறாங்க. நான் எனக்கு ரொம்ப நாளா ஒரு ஆசை, நான் உங்க கூட சொல்லணும்னு ஆசைப்படுறோம், சொல்லட்டுமா? சொல்லு. ஆனா சொல்ல பயமா இருக்குது. சொல்லுடா, என்னதான் சொல்ல போற சொல்லு. அப்ப ஏன்னா நான் கொஞ்சம் நான் வந்து என்னுடைய சிறு சுண்டு வரனால நான் லைட்டா உன்னுடைய உள்ளங்கை தொட்டு பார்க்கணும், ரொம்ப நாள் ஆசை எனக்கு. சொல்றான் பையன், அதெல்லாம் முடியாது, இல்ல எனக்கு ரொம்ப நாள் ஆசை அப்படின்னு சொல்லி கேட்கிறான். அவன் முடியாதுன்னு சொல்றான். அப்போது அந்த பெண்ணு வந்து சொல்றா, அந்த பையன் சொல்றான், நீ கழுத்துல நகை போட்டிருக்கிற தங்க நகை, நீ ஓடுனா ஓடுது, நீ குலுங்குனா குலுங்குது, ஆடுனா ஆடுது, ஆனா நான் மட்டும் வந்து உன் பக்கத்துல தொட்டு பார்க்கறதுக்கு மதிக்க மா அனுமதிக்க மாட்டேன்னு சொல்லும் போது அப்ப அந்த பொண்ணு சொல்றா, அந்த தங்கம் வந்து
பூமிக்கு அடியில எவ்வளவு துன்பங்களை பெற்று சுத்தியாலும் நெருப்பாலும் பல துன்பங்களை இடையூறுகளை சந்தித்து அதை தட்டி அதை நெருப்பால உருக்கி பல வேதனைகளும் துன்பங்களும் இடையூறுகளும் சந்தித்து இன்னைக்கு அது ஒரு நகையாக காட்சிப்படுகிறது என்றால் அவ்வளவு எளிமையா வந்து உன்னுடைய நினைப்பு வந்து வெற்றி பெறாது. அதற்கு பல சந்தர்ப்ப சூழ்நிலைகளை தாண்டி நீ வெற்றி வெற்றி கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லி முடிப்பா. அதனாலதான் சொல்றோம், நீங்க ஒவ்வொருவரும் பல இடையூறுகள் இன்னல்களை தாண்டி ஒரு நல்ல ஒரு வெற்றியாளராக வர வேண்டி மாணவர்களுக்கு வாழ்த்தி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.